Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மில்லட் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் கம்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு காய வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் கம்பு எடுத்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும் நல்லா. அப்போ தான் கம்பு நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்கலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிட்டதுக்கப்புறம் இதே மாதிரி திணை அரிசியும் எடுத்திருக்கேன். அதையும் பொடி பண்ணிக்கிறேன். அரை கிளாஸ் திணை அரிசி எடுத்திருக்கேன். இதையும் கம்பு வறுத்த மாதிரி வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரெடிமேடாகவும் விற்கிது கடையில், திணை கம்பரிசி மாவுலாம். இப்போ திணையையும் நான் பொடி பண்ணிக்கிறேன். அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒன்றரை கிளாஸ் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம வெல்லம் ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இப்போ ஃபஸ்ட் வெல்லம் கரைச்சிக்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெல்லம் வந்து கரைஞ்சா போதும், பாகு பதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து கரைச்சிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த மாவில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். தூசிலாம் இருக்கும், அதனால ஃபில்டர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா கொழுக்கட்டை வந்து வேகாது. அதனால இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கையில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கிறேன். நெய் தொட்டு தொட்டுட்டு பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாது, கொழுக்கட்டையும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டேன். இதை நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இருபது நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிப்பியும் கூட. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.